Hi, good evening to all friends. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி வந்து கேசரி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நிறைய கேசரி செஞ்சுருக்கு, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். என்னங்க இது?
அடுப்பு அடுப்பு அடுப்பு
ஏங்க அடுப்புன்னு தெரியுதுங்க, இது என்னங்க இது வெள்ளையாக இருக்குது?
அது கடாய்.
கடாய் என்னத்தை போய் கடைக்கு போகிறீங்க? ஆ ஏங்க இப்போ ரெண்டு வானல் இந்த கா அதுக்கு பேர் என்ன, இந்த காது இருக்குமா, அது எங்கங்க?
வானல். அது காது இல்லாம தான்.
ஏங்க எது கேட்டாலும் சிரிச்சிக்கினே இருக்கிறீங்களே, பதில் சொல்லுங்க.
காது இருந்தா
என்ன சமைக்க போறீங்க சொல்லுங்க.
கதவு கதவு அந்த காம்பு இருந்து இருந்தா போர் அடிச்சிச்சு.
ம் ஆ
அது இல்லாம வாங்கணும்னு ஒரு எண்ணம் வாங்கிட்டேன். காது இல்லாம வாங்கணும்.
ம் சரி, இப்போ என்ன ஊற்றி வச்சுக்கிறீங்க?
தண்ணி ஊத்துறது.
தண்ணி தான் ஊற்றிக்கிறீங்களா?
தண்ணி தானே ஊற்றணும்.
நீங்கள் சிரிக்கிற சிரிப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் கிட்ட ஊற்றி வச்சுக்கிறீங்களான்னு பார்த்துக்கிறேன்.
இல்ல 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 மரான ஊத்தலாம்னு சொன்னீங்க.
இல்லை மரான ஊற்றிருப்பீங்களா நீங்கள்?
நான் தண்ணி தான் ஊத்துறாங்கிறேன், நீ தான் மரானன்ற.
ஐயோ, சரி இப்போ என்னங்க ஊற்றணும் கடைசியாக சொல்லுங்கள், எதனா ஒன்று ஊற்றுங்க.
தண்ணி ஊத்தணும்.
தண்ணி ஊற்றணுமா? ஆ சரி, தண்ணி ஊற்றிக்குங்க. ம் சரிங்க. இப்போ இந்த இப்போ பிடிச்சி கிண்டுறப்பெல்லாம் எப்படிங்க பிடிப்பீங்க? பிடிக்கிறதுக்கு இடமே இல்லை.
இப்படி பிடிக்க வேண்டியதான், துணியை பிடிச்சிக்க வேண்டியதான்.
ம் ம் சரி சரிங்க, பரவாயில்லைங்க. மூளைக்காரங்க தாங்க நீங்கள். உங்களெல்லாம் உங்கள் வீட்டுக்காருக்கு செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணது பெரிய விஷயந்தாங்க. எங்கே உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரா?
போதுமா? ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு ஒரு கிளாஸு
துபாய்க்கு? ஆ போதுமான்னு கேட்குறீங்களா? பக்கத்தில் குளத்துல தண்ணி இருந்தால் இன்னும் நாளைக்கு கூட எடுத்து வந்து ஊற்றுங்க. என்ன கேட்குறீங்க? சமைக்கிறவங்க நீங்கள். நாங்கள் சமைச்சதை சாப்பிட்டு இது ச நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறது தான் எங்கள் வேலை. ம் அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? சரி தண்ணி ஊற்றிட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணணும்?
அப்புறம் ரவையை கொட்டணும்.
ரவையை கொட்டுறீங்களா? வறுத்துட்டீங்களா ரவையை மொத?
வருகிற
அது எங்க ரவையை வறுக்கிறது இல்லைங்க, வேறு ஏதாவது வானலில் இருந்தால் வருங்க. சரி அப்படியே கொட்டுங்க.
வரகு தேவை, வரகு தேவை. இது ஒரு டிஃப்ரெண்டாக செய்யணும்.
ஆ சரி கொட்டுங்க கொட்டுங்க, பார்த்து கொட்டுங்க. பாக்கெட்டையும் சேர்த்து கொட்டிட்டு போகிறீங்க.
ஆ
ஆ பாக்கெட் எடுத்து சில பேர் ரவையை கொட்டு கொட்டுங்க.
ம் ம் ம்
ரவையை கொட்டுறன்ற பேரில் பாக்கெட்டையும் உள்ளே கொட்டிடுவாங்க.
ம்
ம் கொட்டுங்க கொட்டுங்க. ரவையை கொட்டுட்டீங்களா?
ம்
ஆ போதும் போதும், அப்படின்னு நிறுத்துங்க. ஆ கிண்டுங்க கிண்டுங்க. கொதிக்குது பாருங்க, கொதிக்குது பாருங்க. ஏங்க அதை அவ்வளோ டென்ஷன் பண்ணுறீங்க? ம் ரவையை ஏன் டென்ஷன் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். இருக்கிட்டே அது ரவை தான், அதை ஏன் டென்ஷன் பண்ணுறீங்க? ஆ சொல்லுங்கள்.
டென்ஷன் நான் படுத்துறேன்னா
ம் அப்புறம் ஏன் இப்போ கொதிக்குது அது? நீங்கள் டென்ஷன் பண்ணோடனே தான் கொதிக்குது, ரத்த கொதிப்பு மாரி கொதிக்குது.
அடுத்தது சர்க்கரை போடலாமா?
என்ன பண்ண போறீங்க? ச இல்லை வெல்லம் போட போகிறீங்களா? சர்க்கரை தானே போட போகிறீங்க. அப்புறம் வேறு சர்க்கரை போட போறீங்கன்னு வேறு கேட்குறீங்க. ஏங்க எனக்கு சமையல் பற்றிலாம் ஒன்றும் தெரியாதுங்க. ஏதோ நீங்கள் சமைச்சிங்களா, நான் சாப்பிட தாங்க வந்தேன். நீங்கள் வேறு வெல்லம் இருந்தால் போடுங்களா சர்க்கரைக்கு பதிலாக?
ஒன்று ஒன்றை கிண்டுன்னு சொல்லிட்டு நீ விட்டாக்க என்னைய சர்க்கரை போடு.
ம் ம் நான் எப்படிங்க கிண்ட முடியும்?
நான் சர்க்கரை தான் போடுவேன்.
இந்த பக்கம் ஃபோனை வச்சிங்கன்னா அந்த பக்கம் எனக்கு கிண்டுங்க, நான் எப்படி கிண்டுவாங்க?
நான் சர்க்கரை தான் போடுவேன்.
சக் சர்க்கரை ஒன்றை போட்டுற போது சீக்கிரம் போடுங்க, கேசரி போடுறதுக்குள்ள. ம் எப்படிங்க ரெண்டு ரெண்டு கிளாஸ் சர்க்கரைக்கு எத்தனை கிளாஸு? ரெண்டு கிளாஸு சர்க்கரைக்கு எப்பா அரை போடுங்க போதும். எல்லாரையும் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்றீங்க போலையா. அம்மான்னு திட்டி போ அம்மா திரும்ப போடுவீங்க? எனக்கு தெரியாதுங்க, என் என் கணிப்புக்கு கேட்குறேன். அரை மட்டும் போட்டு மீதி அப்படியே வைங்க. இதில் அரை போடுங்க. என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டு வந்து கிண்ட முடியல, அப்புறம் திட்ட போகிறீங்க அடி பிடிச்சிக்கிச்சுன்னு.
ம் போதுமா?
ஏன் எதனா பண்ணுங்க, கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க. என்னங்க பண்ணுறீங்க?
கிண்டுறாங்க கட்டி முட்டி இல்லாம.
ம் ம் சரி, எதுக்கு கிண்டுறீங்க?
கேசரி கிண்ட போறேன்.
ம் அதை ஏன் கிண்டுறீங்க?
ஏன் கிண்டுவாங்க? சாப்பிட்றதுக்கு தான்.
ம் உங்கள் கல்யாணம் ஆகி உங்கள் வீட்டுக்காருக்கு எத்தனை தடவை கேசரி செஞ்சு கொடுத்துக்கிறீங்க?
அவர் சாப்பிடவே மாட்டாரு.
அப்படிங்களா? ஏன்னா திருவள்ளூர் போனால் ஏதாவது பெரிய டிஷ் தான் எதிர்பார்ப்பாரா?
ஆமா.
ம் சரி, உங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிது? இவர் ஓகே அப்படியே அந்த வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா, பார்த்தோன்னே காதல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணீங்க?
ம் அது எனக்கு பிடிக்கவே இல்லை,
ம்
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
வழக்கம் போல் இதே தான் பொண்ணுங்க டயலாக் சொல்லி சொல்லி இப்படியே வந்து கல்யாணம் பண்ணின்னு வந்துடுறீங்க. ம் முந்திரி பருப்பு போடுறீங்களா?
ஏன்
ம் ஏங்க முந்திரி பருப்பே காணோம்.
முந்திரி பருப்பு இல்லைங்க, திராட்சை ஏலக்காய் முந்திரி பருப்பை உடச்சிங்கிறாங்க அங்க.
ம் ம் உடச்சின்னு இருக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் பூ வச்சுக்குதுன்னு நினைக்கிறேன் முந்திரி தோட்டத்தில். நீ இனிமேல் தான் பூ வச்சு காய வச்சு உங்களுக்கு போடுவாங்க. ம்
இப்போ கூட அந்த பூ தை மாசம் தான் விடும் பூ.
ம்
இப்ப கொட்டை பூரா பொறுக்கி காய வச்சு வித்துட்டாங்க.
ம் ம்
தை மாசம் பூ விடும்.
அப்புறம் என்ன போ ஊற்றணும் இதில்?
அப்புறம் நெய்
ஆ கலர் இப்போ நெய்யா? ஏங்க இது நெய்யா இல்லை பாமாயிலாங்க?
நெய்
இல்லைங்க, உங்களை சொல்லலைங்க. கடையில் பாமாயில்ன்ற நெய்ன்ற பேரில் பாமாயில போட்டுருவாங்க. நீங்கள் என்ன வாயில் வச்சு நக்கி பார்த்தா வாங்குறீங்க?
அப்படியா?
அப்படித்தாங்க. நீங்கள் என்ன வாயில் வச்சு நக்கிய பார்க்குறீங்க? பாமாயில நெய்யான்னு ஏதாவது பேக்கிங்கில் போட்டு நெய்யின்னு கொடுத்தா நீங்கள் நெய்யின்னு வாங்கி வந்துடுவீங்க. இப்போ நம்மளே கூட மாட்டு மாட்டு பாலை வாங்கி நெய் செஞ்சுன்னு வச்சுக்கிங்களா, அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ம் ம்
அப்படியே தண்ணி தண்ணியாக இருக்கும்.
ம் ஆமாம், இது தனியாக ஆயிடுச்சு.
இருக்குமா இருக்காதா?
அப்புறம் என்ன?
ஆனால் இது கட்டியாக இருக்குது போல, அதனால சொல்கிறேன். நல்லா பார்த்து போடுங்க. நெய் போடுறீங்களா பாம் ஆயில் போடுறீங்களோ? போடுங்க போடுங்க. என்னங்க முடிஞ்சிச்சிங்களா?
எதையுமே நினச்சிக்கோ.
நான் எங்கங்க நெ நினச்சா கூட காய வைக்க முடியாது போல.
அப்புறம் அப்புறம் கலர் பவுட்ரு.
கலர் பவுட்ரு போட போகிறீங்களா?
ம், அது போட்டால் தான் கேசரின்னு தெரியும்.
சும்மா ஒரு ரவுண்டு ரெண்டு சிட்டு ரவுண்டு போடுங்க, அதிகமாக போடாதீங்க. அது ஃபுட் கலர் உடம்புக்கு நல்லது கிடையாது. சும்மா கையில் கொட்டி லைட்டாக கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி சும்மா நானும் போட்டேன்னு சொல்லுவாங்க அம்மா. ஐயோ, இதில் பாதி போடு, இவ்வளோலாம் கூட வேணாம், போதும். இதை கிண்டி விடு. கலர் வேணாம், நம்ம தானே சாப்பிட போகிறோம். அது இதெல்லாம் கெமிக்கல், இது நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நம்ம வயிறு பாவம். அது வேண்டாம். நீ வீணாக போனால் கூட வீணாக போட்டோம், நீ இதை மட்டும் கிண்டு. புரியுதா?
கலர் தெரியுது, எப்படி தெரியுதுங்க?
கலர்லாம் வேணாங்க. நம்ம க இப்போ நம்ம சா நம்ம இப்போ நீங்கள் என்ன நாலு கிலோ கிண்ட போகிறீங்க, இருக்கிறது இந்த ரெண்டு பேர்.
இதை பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இருக்குது?
இதை இதே ஓரளவுக்கு லைட்டாக மிக்ஸ்டு கலராக இருக்கும். ஆ பாருங்க, இருக்குதா?
ம்
அந்த கலர் வந்தால் போதும். இருக்கிறது ரெண்டு பேர், இதுலேயே ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை எடுத்துக்க போகிறீங்க. இதில் வேறு உங்களுக்கு கலர் வேறு, அம்மா கலரை கொட்டி கெமிக்கல் அதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியாத போயிடுச்சு. என்ன விஷயம்னா, நம்ம வை இப்போ எப்படி நம்ம
என்ன என்ன விஷயம்? ம்
பானை பானை இருக்குதுல்ல, பானை தான் நம்ம வயிறு, சரியா?
ம் ம் ம்
ஆமாவா இல்லையா? இப்போ பானைக்குள்ளே எடுத்து போய் கல்லை போடனா பானை என்ன ஆகும்? தூக்கி போடுறா என்ன ஆகும்?
உடஞ்சிடும்.
அதுமாதிரி தான் நம்ம வயிற்றுக்குள்ளேயும் வந்து எந்த பொருள் இருக்கணுமோ வே வேணும் வேணான்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும். புரியுதா? நீ மாட்டு எல்லாத்தையும் போட்டு அது கெமிக்கலை போட்டு அது பாவம் வீணாக்கி விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
ம்
இப்போ வெயிட் ஆ தெரியாதுங்களா?
எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணு வந்துட்டீங்க, கேட்டால் எதுவும் தெரியாதுன்னுவீங்க. ம் இப்போ நம்ம
கல்யாணமே வேணான்னு சொன்னேன், கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க.
சரி அதை விடுங்க, அந்த ஸ்டோரிலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக செய்வாங்க, சரியா?
ம்
ம் சரி, வெளியில் போகிறோம், வாங்கி சாப்பிட்ணும், ஒரு தவிர்க்க முடியாதுன்னா அதை வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். என்ன
என்ன இது எப்படி இருக்குதுன்னு பாரு.
பாருங்க, காமிங்க.
தித்திப்பு.
தித்திப்பு ஓகே தாங்க, போதுங்க.
நான் ரெண்டு கிளாஸ் கொட்டலாம்னு பார்த்தேன்.
செம்ம டேஸ்ட்டுங்க.
ரெண்டு கிளாஸ் கொட்டலாம்னு நினச்சேன்.
நம்ம அதிகமாக சுகர்லாம் போ மொதல் சுகர் அதிகமாக சாப்பிடக்கூடாது தெரியுமா?
இல்லை, நான் ரெண்டு கிளாஸ் சர்க்கரை கொட்டலாம்னு பார்த்தேன், ஒரு கிளாஸ் ரவைக்கு.
ம் ம் சீக்கிரம் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போகலான்னு நினச்சிங்களா? ஒன்றும் தேவையில்ல. உங்கள் வீ உங்கள் வீட்டுக்காருக்கு உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு பிடிக்கலன்றீங்கள, தினமும் இந்த கேசரி செஞ்சு கொடுங்க. அவர் சாப்பிட்டு சாப்பிட்டு தினமும் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துப்பார் சீக்கிரம். என்ன அதான் ஆசைப்பட்றீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ம்.
இதுதான் எங்களோட ஃபைனல் அவுட்புட் கேசரி. பாய்.